14/7/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து சி போர்டு நம்பர் வந்து போன வாரம் பவர் வச்சுருப்போம். பவர் வைக்கக்குள்ள சி போர்டு நம்பர் பவர் வச்சாவோ நிறுத்தினாலோ என்ன கான்செப்டில் வருமோ அது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் ஏ போர்டோ இல்லை சி போர்டோ பவர் வச்சாலோ இல்லை நம்பர் நிறுத்தினாலோ இந்த பேட்டர்னில் வரணும். பார்த்திங்கன்னா 535லேருந்து இது பவர் வச்சுருக்கிறோம். சரிங்களா? இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 08 வரணும். அடுத்த வாரம் 08 வந்திருக்கும். ஸோ கரெக்டாக நம்ம இந்த பேட்டர்னை எடுக்கக்குள்ளே அந்த பேட்டர்னை கொண்டு வர மாட்டேங்கிறோம். இன்றைக்கி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். 048 இங்கே 0 நிறுத்தக்குள்ளே இந்த 48 பிசிக்கு வரணும். கரெக்டாக பிசியில் கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி தான், ஏன்னா வந்த நம்பர் நான் மார்க் பண்ணி தான் காமிக்கிறேன், உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து பவர் வச்சுருப்போம் ஒரு நம்பர், அந்த 79 வந்தப்போ நான் சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். 796லேருந்து 6 பவர் 1. அப்போ இந்த 79 ஏபிக்கு வரணும், கரெக்டாக வந்திருக்கும். ஸோ கான்செப்ட் இதுதான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாரி போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா 974 சி போர்டுக்கு பவர். சரிங்களா? அப்போ பவர் வைக்கக்குள்ள இந்த 97 ஏபிக்கு வரணும். ஏபிக்கு 97, அப்படி இல்லைன்னா ஃபுல் பவர் 42 இது வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 29 வந்திருக்கும். 29 2 வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா 24ன்னு கொண்டு வந்திருப்போம். மறுபடியும் 2 வாரம் தள்ளி 24ன்னு கொண்டு வரணும். ஆனால் இந்த 24 திருப்பி 42ம் வைக்கலாம். ஒரு செட்டை வந்து பார்த்திங்கன்னா 24ம் ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா 24ம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு ரெண்டு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வரக்குள்ளே இந்த பேட்டர்ன்லேயும் நம்மளுக்கு வருது. அதே மாதிரி இந்த சி போர்டு நம்பர் 974லேருந்து இதுக்கு பவர் வைக்கக்குள்ளே இந்த 97க்கு ஃபுல் பவர் வைக்கணும். ஃபுல் பவர் வச்சா 42 அல்லது 97 இது அப்படியே எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள்ஸ் வர வாய்ப்பு இருக்குது பிசியில். சரிங்களா? பிசியில் எதனால் டபுள்ஸ்னால் இங்கே ஏ போர்டில் இருக்கிற 057 வந்து பி போர்டு மட்டும் பவர் வச்சு 007ன்னு கொண்டு வரக்குள்ள இந்த பக்கத்தில் உள்ள நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 458 நேற்று எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஸோ இதில் க்ளூ நம்பர் கொடுத்துட்டா 458 வந்திருக்கணும், அல்லது 884ன்னு வந்திருக்கணும். இதில் வந்து 488லேருந்து 4 வந்திருக்கு. அப்போ பிசிக்கு வந்து ஒரு 88 வரணும். அதே மாதிரி உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கும் பக்கத்தில் உள்ள 457 ஸோ 457லேருந்து 4 வந்திருக்குதுன்னா பிசிக்கு ஒரு 57 88 பிசிக்கு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 57 88. ஸோ இந்த க்ளூ நம்பரை வச்சு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டபுள்ஸு நிறையா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடத்த டபுள்ஸு கொண்டு வரதுனால இன்னைக்கு 8 தான் டபுள்ஸ் வரல. ஸோ 8 டபுள்ஸாகவும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 42 97 92 47 88, பிசியில் வந்து 88 57 21 31 26, ஏசியில் 88 96 91. இதுதான் என்னோட ஒரு கெஸ்ஸிங். ஆல் போர்டுக்கு இன்றைக்கி டபுள்ஸ் 8 டபுள்ஸாக வரணும். கண்டிப்பாக ஒரு 8ஆம் நம்பராவது கேமில் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டில் 426 421 976 457 988. இதான் என்னோட ஒரு கெஸ்ஸிங். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 5 நம்பர். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.